ஒருவர் அவர் மேலே வாஜிப் இல்லை, குர்பானி கடமை இல்லை, அவருக்கு போதுமான வருமானம் இல்லை, அவர் குடும்பத்தை ஓட்டக்கூடிய அளவுக்கு தான் அவருக்கு வருமானம் இருக்குது. ஆனால் அவருக்கு வந்த மனைவியும் நல்ல வசதி வாய்ப்பு உள்ளவங்களா இருக்காங்க, அவங்க நிறைய நகைகளும் வச்சிருக்கிறாங்க. அப்படின்னா இவர் குர்பானை கொடுக்கணுமா? சிரமம் எடுத்து
அதாவது அதில் முதல்ல நம்ம சொல்லிட்டோம், மனைவியின் மீது கடமை, மனைவியின் மீது கடமை. அவங்க தான் அல்லாட்ட பதில் சொல்லி ஆகணும், நம்ம பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. கணவர் அதற்குன்னு கஷ்டப்பட்டு கொடுத்தாருன்னா கொடுக்கலாம், இல்லையா இந்தாம்மா என்கிட்ட அந்த வசதி இல்லை, உன்ட்ட நகை இருக்குது, அதை ஏதாவது விற்று கொடுமா அப்படின்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இவர் மேலே கடமையும் இல்லை, அல்லாஹ் இவர்கிட்ட கேட்க போகிறதும் இல்லை.
இதை பற்றி கொடுக்கணும்.
ஆ மனைவி கொடுத்தாங்க, மனைவியின் மீது கட்டாய கடமை வாஜிபு, அந்த கணவரின் மீது கடமை இல்லை.
கணவனுடைய
கணவன் மூலமா தானுடைய நகையை கொடுக்கலாம், அல்லது வெள்ளியை கொடுக்கலாம், எதையாவது கொடுத்து விற்று கொடுக்கலாம்.
மனைவி சம்பாதிக்கிறாங்க எப்படி?
அதாவது இப்போ நாற்பது பவுன் நகை இருக்கு ஹஸ்ரத், நாற்பது பவுன் நகைக்கு ஒரு பவுன் நகை ஜக்காத் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு பவுன் நகையை விற்று கொடுக்குறதா அப்படின்னு இந்த மனைவி கேட்டாலும் மனைவி மீது தான் கடமை. ஒரு பவுனை தூக்கி கொடுத்துட்டு போன்னு தான் ஷரியத் சொல்லும். அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது.